புதுசாக ஒரு அனுபவம். இந்த மாதிரி அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும் லேடிஸ்க்கு. ஏன் ஜென்ஸும் சமைக்கலாமே, ஏன் சமைச்சா என்ன தப்பு ஒன்றும் இல்லை. இது சாதமும் இப்போ நாங்கள் குக்கரில் வைக்கிறது இல்லை, சில்வர் பானையிலையும் இல்லை, மண் பானை. ரைஸும் இதெல்லாம் வைக்கிறோன்னு அன்றைக்கே உங்ககிட்ட சொன்னேன். செமையா இயற்கை இயற்கை தான், இயற்கையான சமையல். பார்த்தீங்களா, ஃபுல்லாக இயற்கையோட இயற்கையாக உட்காந்துருக்கேன். ஹை, இந்த பூனை அட்டகாசம் தாங்க முடியலைங்க. பாருங்க எவ்வளோ அழகாக ஸ்டெப்ஸ் ஏறுது பாருங்க. அந்த நாய்க்கு பயந்துட்டு இங்கே வந்து ஒளிஞ்சிருக்கு. மாமி இப்பதான் வராங்க. அதுக்கு தகுந்த மண்கரண்டி, சாரி மரக்கரண்டி. ஏன்னா இதில் வேற எதுவும் யூஸ் பண்ணால் உடஞ்சிருமா. எப்படி பாருங்க, தீ எவ்வளோ அழகாக எரியுது பாருங்க. இதெல்லாம் எங்கள் வேப்ப மரம் வெட்டினப்ப எடுத்த கிளைகள். அவ்வளோ பெரிய மரமாக இருந்தது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணலாம். விறகடுப்பில் செய்கிறவங்க யார் யாருன்னு என் சப்ஸ்கிரைபர் என்கிட்ட தாராளமாக பேசலாம். வாருங்கள். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சதில் கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் வெயில் காட்டம் காட்டுகிறது.
இப்படி கறியும் அதுக்கு யூஸ் ஆகுது. பாருங்க, அப்படி தண்ணி தெளித்து போட்டால் அது கறி சாம்பிராணி பட போகிறதுக்கு யூஸ் ஆகுது. பெரிய இதா சட்டியை வைக்க போறீங்க? நேற்று யூஸ் பண்ண அந்த சட்டி போதாது?
ஆ, அது இருக்கட்டும். அந்த சட்டி வச்சுக்க சொல்றியா?
ஏன் வச்சிருங்க.
வச்சுக்கலான்றியா?
ஏன் வச்சிருங்க. அது என்ன பண்ண போகிறோம்? நேற்று அதில் பருப்புலாம் கடைய முடியாது. எங்கள் வீட்டில் இப்போ சட்டி பானை நிறைய செலவாகுது. இயற்கையான சமையல்னா இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் அதெல்லாம் வைக்க நான் வச்சா ஒரு மாதிரி ஆயிடுது. மண் பாத்திரம் தான். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள். மண் பாத்திர சமையலும் விறகடுப்பு சமையலும் எப்படி இருக்குன்னு. Hi friend, லீவெல்லாம் எல்லோரும் வெக்கேஷன் எங்கே போகிறீங்க? அதையும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே சொல்லிடலாம். ஆனால் வெயில் சரியான வெயில் அடிக்குது. ஆனால் இந்த மர நிழலில் ஒன்றுமே தெரியல எங்களுக்கு. சூப்பராக வருது பாருங்க. வேறு எங்கேயும் அவுட்டிங் கிடையாது. அதனால் நான் இன்னைக்கு அடுப்பில் உக்காந்து உங்களை கஷ்டப்படுத்துகிறேன். அவ்வளோதான், சாதம் வந்துருச்சுன்னா நான் வடிச்சிருவேன். இது எப்படி லைவ் போடுறதுன்னு கொஞ்ச நாளாக தெரியாமல் இருந்தது. அப்புறம் 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் லைவ் போடலான்னு சொன்னாங்களா, அதனால தான் வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் போடுவோன்ட்டு போட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம். அது போதும்.
சரி.
கத்திரிக்காய் அப்போ தேவையானது அரிஞ்சிக்கின்னு மீதி வச்சிடலாம். இதை வச்சிடறேன், கொதி வந்துடும்.
அது தடிக்குதா பாரு, அது நான் சரி பண்ணி.
இருக்கு, உக்காருங்க.
இதில் எதுக்கு தண்ணி இருக்கான்னு கேட்டாங்கன்னா, கறி வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எடுத்து வச்சு தண்ணி ஊற்றினா அந்த கறி வந்து யூஸ் ஆகும். இதை பாருங்கள், இப்போ நான் எடுத்து யூஸ் பண்ண அந்த கறி, இந்த கறி தான் வந்து சாம்பிராணி போட புகை போடலாம். அதுக்கப்புறம் அயனிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும். அப்போ எவ்வளோ பாருங்கள், ஒரு ரீசைக்கிள் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. Hi, குட் மார்னிங். இந்த சட்டி தான் இன்னைக்கு குழம்பு பாத்திரமாக போகுது. இதுவும் புதுசு தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டில் சாதம் ரெடி.
சாதம் வந்து வச்சோமா?
அதை பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். அவங்களுக்கு கொஞ்சம் வேற வேறையாக தானே எடுப்பேன். கொஞ்சம் நம்மளுக்கும் சேர்த்து அவங்களுக்கும் அப்படி வர மாதிரி. ஓகேவா? இதுக்காக ஒன்று எடுக்கணும். நீங்களாம் லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் இறால் குழம்பு ஃப்ரை, அதாவது இது மாதிரி தொக்கா
தொக்கில் வறுவல் தான்,
வறுவல்.
தொக்கெல்லாம் கிடையாது.
அது ஏற்கனவே எங்கள் மாமியார் அந்த வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க நிறைய பேர். இன்னைக்கு அவங்களே க்ளீன் பண்ணிட்டு வந்தாங்களா, டயர்டாயிட்டாங்க. 1.5 கிலோ, 1.5 கிலோவா
பூச்சி.
தூக்கி வச்சிருங்க. அது விதை அம்மாமா பெருசு விதையாவே இருக்கு. இறால் குழம்புக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டும் போடுவோம் இல்லை மாமி?
ஆ
வேற எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம்ல, மாங்காய்லாம் போட மாட்டோம்ல.
அது போடக்கூடாது.
கத்திரிக்காய் ஐயோ விதையா இருக்கு மாமி, தூக்கி போட்டுருங்க, கசப்பு வந்துட போகுது.
அது என்னம்மா
இவரு என்ன ஒழுங்கா வாங்கியார் இல்லையா அன்னைக்கு?
என்ன இப்படித்தான் வாங்கிந்துக்கலாமா?
அது நாளாகி போச்சு வேற.
இப்போ வாங்கியிருந்ததே அது மாதிரி தான் இருக்குது.
பார்த்துக்கிட்டு போடுங்க, அப்புறம் மாமா சத்தம் போடுவாரு. நான் சொல்றேன் அவனை அனுப்பிட்டே இருக்கீங்கன்னு.
இதுதான் இருந்தா போதும் போ.
கசப்பு வர போகுது. ஏற்கனவே ஒருத்தி எப்ப எப்பன்னு காத்துக்கின்னு இருப்பா.
அது அது நான் என்ன செய்ய முடியும்? எல்லாமே கரெக்டாக எல்லாமே அப்படி பண்ணிக்கிறான்.
ஐயா அது சொரண்டுங்க சொரண்டுங்க சொரண்டுங்க. அது அவன் கொடுத்துருக்குறான், பார்க்க நல்லாதான் இருக்குது.
எல்லாமே அதே தான் வாங்கி வந்துக்கிறான்.
ம், இப்படிதான் எங்க வீட்டுல.
மெயினாக வாங்கிறது தேவை போல இருக்குது.
ஆமா, எங்க மாமனார் கொஞ்சம் அவருக்கு தெரியும் காய்கறி வாங்குறதுக்கெல்லாம். இவருக்கு வந்து இந்த கத்திரிக்காய் மட்டும் அவர் தெரிய மாட்டுது. அதுமாதிரி வாழைப்பூ அன்னைக்கு அப்படிதான் விட்டாச்சு. அது நான் போயிருந்தேன்னா கொஞ்சம் பார்த்துருப்பேன்.
எல்லாம்.
ஓ, அது இத்தனை நேரம் வச்சுருந்தா என்ன ஆகுது?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஹாய் ஹாய்
ஐயோ கடவுளே.
நாராயண.
அம்மா
ஆ சந்திரா கல்ல போய் வாங்கிட்டு
வாங்கடியம்மா, என்னடி ஒன்று கூட நடாதா?
திறங்க, எல்லாத்தையும் திறந்து கட்டுங்க. ஆ இது பரவாயில்ல.
இது கொஞ்சம் பரவாயில்ல.
அரிங்க அரிங்க. இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் ஏமாத்துறானுங்க.
எல்லாம் விதைதான் அம்மா, எல்லாம் விதைதான்.
ம்
இந்த பாரு, போடணும்.
உள்ள இது கொஞ்சம் கையை வச்சு பாருங்க, உள்ள போகுதான்னு கை.
இதோ பாரு,
ஆ அது சுரண்டி பாருங்க போகுதான்னு.
இந்த பாரு.
Hi friend.
போதும். என்ன சொல்றது?
அவ 15 ரூபா சொல்லுவா, 100. பக்கத்து வீட்டில் சிக்கன் குழம்பு மணம் அடிக்குது.
எல்லாம் அப்படித்தான் இருக்குது. என்னதான் செய்யறது தெரியல.
எங்களை பார்த்து நிறைய பேர் அடுப்பு வைக்கிறாங்க, விறகு அடுப்பு. சூப்பராக எரியுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாதம் வெந்துடும். குருவியெல்லாம் கத்துது. அதுங்க வெயில் நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்குது பாருங்க.
எங்கதான் போய் வாங்கிட்டு வருவாங்க தெரியல.
அது சந்தையில தானே வாங்கினேன்னாரு.
கசக்குது போதும் வரமாட்டேங்குது. கசத்தாலும் சரி போ.
சரி கொஞ்சம் தானே குழம்பு வைக்கிறீங்க, விடுங்க. தேறின வரைக்கும் போடுங்க.
எல்லாம் அப்படித்தான் இருக்குது. இன்னும் எதுவும் தேரல, எல்லாம் அதே தான்.
ஹாய். இந்த பாருங்க, இந்த மாதிரி கறி தான் எடுத்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அது யூஸ் பண்ண முடியுமா. ரொம்ப எரிஞ்சதுன்னா இங்க பாருங்க, ரொம்ப எரிஞ்சிச்சுன்னா அது யூஸ் ஆகாதான். இந்த மாதிரி பாதியில் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றினா அது நம்ம சாம்பிராணி போக போகிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஓகே, இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எதுக்குன்னா யூஸ் பண்ணணும். இயற்கை கொடுத்ததை நம்மளே அனுபவிக்கணும். ஆனால் அதை அழிக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இயற்கையை அழிக்கிறாங்க. நல்லா இருக்க மரம் செடி கொடியெல்லாம். அதுக்கப்புறம் அடுப்பு இப்படி இருந்ததுன்னா அதை ஊதணும். பார்த்தீங்களா, ஊதணும்னு எரியுது.
வாங்கியாந்து பத்தியா வெறும்
ஏமாத்திட்டாளுங்க.
இது வாங்கி அந்த மாதிரி வாங்கியாந்துக்கிறான், வாழைப்பூ வாங்கி அந்த மாதிரி வாங்கியாந்துக்கிறான்.
வாழைப்பூ பார்த்துருந்தாருன்னா கிளவி காசு அடுத்த தடவை வாங்கும்போது நான்
எல்லாமே அப்படிதான் பாரு.
ஆயா சொல்லிச்சான், அடுத்த தடவை வாங்கினா நான் சும்மா கொடுக்குறேன் சாமி.
சும்மா கொடுத்துரும் சும்மா எல்லாம். எல்லாமே அப்படியே இருக்குது சும்மா ஒண்ணு கூட.
சூப்பர்.
என்ன என்னம்மா வேலை?
ஆ வந்துடுது. நான் கொஞ்ச நேரத்தில் வடிச்சிருவேன்.
இந்தா போ, அவ்வளோதான். இந்தா, இப்படியே போட்டு தரேன்.
ம்.
எடுத்துன்னு போய் குப்பையில் போட்டு கிடக்கு.
Super super super. Hi hi. எல்லாம் பயப்படுறாங்க இப்பெல்லாம் பேசுறதுக்கு.
நான் கத்திரிக்காயை பார்க்கக்குள்ள யோசிச்சேன் நான்.
சொல்ல வேண்டியது தானே அப்பயே அவர்கிட்ட.
நான்
அரிஞ்சு உடனே ஒன்று பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
நான் என்ன அது வேலை செஞ்சேன்?
நீங்க விட்டுட்டுக்கிறீங்க.
நான் எங்க செஞ்சேன்?
ஆனால் ஃபஸ்ட்டே ஒன்று பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்.
நான் வெள்ளையா இருக்கக்குள்ளே ஏன் இப்படி வாங்கினோம்னா சரி ஒரு வேலை வாங்கி அப்படி பார்ப்போம்னு நினைச்சா ஒன்று கூட தேரல.
Hi hi.
அது சரியாவே கொதி வரல.
எது?
ஆ.
ஏன் கொதிச்சுன்னு இருக்கு மாமி. நான் தண்ணி அளவா வச்சதுனால உள்ளே கொதிக்குது. அந்த அரிசிக்கு தகுந்த தண்ணி வச்சதுனால உள்ளே எங்க பாருங்க, உள்ளே தான் கொதிக்கும். இந்த நுரைய உங்களுக்கு மறைச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா? ஆ. இப்போதான் நுரைய தள்ளி விட்டுருக்கேன் பாருங்க.
அதான் அங்கே வைமா செத்த கொலையன்னு சொன்னா நான்
ஏன்?
குழம்பு தாளிப்பேன்.
ஓ அப்படியா? இந்த தூக்கிடுறேன். தூக்கிட்டோன்னே தூக்கி வச்சு.
குழம்பு தாளிக்கணும், வறுக்கணும்.
எல்லாம் செய்யணும்ல.
ஆமாம் ஆமாம், இதோ வரேன்.
லேட் ஆகும்ல.
இதோ நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் முக்கால் வேக்காடு இருந்தால் கூட உள்ளே எடுத்துட்டு வச்சுக்கிறேன்.
ஆ, வச்சுக்கோ.
நீங்கள் வச்சுக்கோங்க.
ஏன்னா அப்புறம் மணி ஆயிட்டு லேட்டாக சக்கரை வேலையை முடிச்சுட்டு குடிச்சிட்டு போய் படுக்கணும் சக்கரை.
பாருங்க பாருங்க, சூப்பர் சூப்பர், அழகாக இருக்கு பாருங்க. இந்த தீ எரியுது. வாவ்! நான் இன்னைக்கு அடுப்பு உட்காந்து சமைக்கிறது எவ்வளோ அழகா இருக்கு. பொங்க போது, பொங்க போது. Super super. பாருங்க, இது அழகு அழகுதாங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்க. ஓகே, பொங்கிட்டான். ஆஃப் ஆயிட்டான்.